ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பகுதி எழுபத்தி நான்காவது தலைப்பு விவாகம். விவாக வயது குறித்த விவாதம். பால்ய விவாகம் கூடாது, பெண்கள் ரித்துவான பின்தான் கல்யாணம் பண்ண வேண்டும் என்று இந்த நூற்றாண்டு ஆரம்பத்திலேயே நம் மதஸ்தர்களில் ரொம்பவும் செல்வாக்காக இருந்தவர்கள் வாதம் செய்து மகாநாடுகள் நடத்தி ரெசல்யூஷன்ஸ் தீர்மானங்கள் போட்டிருக்கிறார்கள். இவர்கள் வேதத்தில் நம்பிக்கை இல்லாதவர்கள் அல்ல, மாறாக தாங்கள் சொல்வதுதான் வேத சம்மதமான விவாகம், பால்ய விவாகம் என்பது வேத சம்மதமானதில்லை என்று இவர்கள் சொன்னார்கள். எம் ரங்காச்சாரியார், சிவசுவாமி ஐயர், சுந்தரமையர், கிருஷ்ணசுவாமி ஐயர் மாதிரியான பெரிய புள்ளிகள் இவர்களில் இருந்தார்கள். அப்புறம் ரைட் ஆனரபிள் சாஸ்திரி, அதாவது வி எஸ் ஸ்ரீனிவாச சாஸ்திரி, இந்த விஷயத்தில் விசேஷமாக வாதம் பண்ணினார். நல்ல சாஸ்திர பாண்டித்யம் பெற்றிருந்தவர்களிலேயே வைஷ்ணவர்கள் காஞ்சிபுரத்திலும் ஸ்மார்த்தர்கள் திருவையாற்றிலும் இரண்டு சபைகள் நடத்தி வேத பிரகாரம் பூர்வத்தில் விவாக வயசு உயர்வாகத்தான் இருந்தது, ரித்துமதி விவாகம்தான் நடந்திருக்கிறது என்று அபிப்பிராயம் சொன்னார்கள். அப்புறம் ஏன் இப்படி பால்ய விவாகம் வந்தது என்பதற்கும் ஒரு காரணம் சொன்னார்கள். அதாவது துருக்கர்கள் இந்த தேசத்துக்கு வந்த புதிதில் இந்து மதத்தை சேர்ந்த கன்னியா பெண்களை தூக்கி கொண்டு போய் பலாத்காரம் பண்ணுவது அதிகமாயிருந்ததாம். ஆனால் ஒருத்தன் தொட்டதை பொட்டு கட்டினதை அவர்கள் பலாத்காரம் பண்ண மாட்டார்களாம். அதனாலேயே பெண்கள் குழந்தைகளாக இருக்கும்போதே கல்யாணம் பண்ணிவிடுகிற புது வழக்கத்தை ஆரம்பித்தார்களாம். இப்படி இந்த கல்யாண சீர்திருத்தக்காரர்கள் சொல்லி இப்போது நாம் மறுபடி வேதத்தில் இருந்த பிரகாரமே மாற்ற வேண்டும், ப்ரீ பியூபர்ட்டி மேரேஜ், வயசு வரும் முன் கல்யாணம் என்ற அநாகரிகத்தை தொலைத்து விட வேண்டும் என்று வாதம் செய்தார்கள். தாங்கள் சொல்வதுதான் வாஸ்தவத்தில் சாஸ்திரோக்தமானது என்பதற்கு ஆதரவாக இவர்கள் குறிப்பாக இரண்டு சான்றுகளை காட்டினார்கள். ஒன்று விவாகச் சடங்கிலேயே வருகிற சில வேத மந்திரங்கள், மற்றது நம்முடைய தர்ம சாஸ்திரங்களிலெல்லாம் மிகச் சிறந்ததாக கருதப்படும் மனுஸ்மிருதி. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.